Hi friends, இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நம்ம வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப நம்பியிருப்போம். அவங்க இந்த டயத்தில் நம்மகிட்ட இப்படிலாம் பேசுவாங்களா வைப்பாங்களான்னு கூட நம்ம ஒரு துளி அளவு கூட நம்ம அவங்கள கெஸ் பண்ணியிருக்க மாட்டோம், சரிங்களா? அப்போது அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திடீர்னு ஒரு வார்த்தையை விடுவாங்க பாருங்களேன். இந்த இடத்துல ஒரு வலி வலிக்குங்க, அந்த இடத்துல யார் யாருக்கு வலிச்சிருக்கு அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காம திடீர்னு நம்ம மனசை நோகடிச்சு நம்ம அடுத்து அடுத்து ஒரு வார்த்தை கூட நம்ம அவங்ககிட்ட பேச முடியாத அளவுக்கு வாயை அடைச்சு நமக்கு இங்கே ஒரு வலி வரும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்குங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? அந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குங்க. அதாவது வந்து நம்ம வந்து கடந்து வந்தது, வாழ்ந்தது, இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை எல்லாமே வந்து கையை ஊனி கரணை பாஞ்சு தான் எல்லாருமே வாரோம் இல்லையா? அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ஒரு கட்ட காலத்தில் வந்து அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு உதவி பெறுறோம் நம்ம. அப்போ உதவி பெறும் போது அந்த உதவியை நம்மக்கிட்ட எல்லாமே இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி நம்ம மனசை அதை அப்படியே கஷ்டப்படுத்துகிறாங்க பாருங்களேன். அப்போ நமக்கு அது வேதனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது என்னடா வாழ்க்கை, என்ன வாழ்ந்திருக்கோம், என்ன செஞ்சுருக்கோம், இதே அவங்க இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பேச மாட்டோம், அப்படி பேச மாட்டோம், அப்படி அவங்க மனசை வலிக்கிற மாதிரி நடந்துக்கவும் மாட்டோம் இல்லையா? ஆனால் அவங்க அதை ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிட்றாங்க. அது எப்படி அவங்களுக்குலாம் இப்படி தோணுதுன்னே தெரியலங்க, சரிங்களா? ஆனால் நம்ம பாழா போன மனசு இருக்கு பாருங்க, அவங்களோட எல்லாம் நம்ம எந்த டச்சும் வச்சுக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த மனசு, நம்ம மனசே நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க. அப்ப இந்த மனசை நம்ம என்ன செய்யறது? அது நம்மளுடைய இறுதி காலத்தோட முடிகிறது தான் இந்த மனசு. என்ன சொல்றீங்க? அது வரைக்கும் அப்ப என்ன பண்றது? நம்ம வா நம்ம பேசாம இருக்கோம்னு நினைச்சாலும் நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது. அப்படி நம்ம அவங்க அவங்க நமக்கு எவ்வளவோ செஞ்சாலும் நம்ம திருப்பி திருப்பி அவங்க கிட்ட தான் போய் நிக்கிற மாதிரி இருக்கு, பேசுற மாதிரி இருக்கு. ஆனா அவங்களுக்கு அது தெரியணும். நம்ம நான் நம்ம இடத்துல அவங்க இருந்தா நமக்கு இந்த மாதிரி வழிகள் கொடுத்துருப்பாங்களா, நம்ம இப்படி டக்குன்னு சொல்லிட்டோமே பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஆனா அதை அவங்க யோசிக்க மாட்டாங்கங்க. ஏன்னா எல்லாம் இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் வச்சு பூட்டுறதுக்கு தான் மனசு உரிமை ஒழிஞ்சு, அவங்கக்கிட்ட இல்லை அவங்க மெதுவா பார்த்து எதா இருந்தாலும் செய்யட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு அவங்களுக்கு வராது. நமக்கு அந்த மனசு இருக்கும். ஆனா கடவுள் நம்மக்கிட்ட அந்த பணத்தையும் அந்த ஒரு செல்வாக்கத்தையும் நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டார். அப்படி நினைக்கிறவங்கள்ட்ட தான் கடவுள் போய் அள்ளி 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 போய் கொடுப்பாரு. இது உண்மையா இல்லையா? எனக்கு கண்டிப்பா இதுக்கு கமெண்ட் பண்றீங்க, சரிங்களா? அதனால எல்லாத்தையும் கடந்து தாங்க போகணும், சரிங்களா? இப்போ நம்மளை பற்றி வந்து வெளியாளுகளுக்கு தெரியாது இல்லைங்களா? வெளியாளுகளுக்கு யாருன்னே தெரியாதவங்க திடீர்னு நம்மளோட சண்டை போடுவாங்க. ஒரு பஸ்ஸில் போனால் ஒரு உக்காந்துறதுக்கு இடம் கிடைக்கலன்னா அவங்க யா அவங்க நம்மளோட சண்டை போடுவாங்க. நம்ம நம்ம பாட்டுக்கு நின்னாலுமே வேணும்னே வந்து சண்டை போடுவாங்க. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு தான் வருவோம். அந்த மாதிரி ஆளுகளுக்கு நம்மளை பற்றி தெரியாதவங்களுக்கு நம்மளோட சண்டை போட்டு அவங்க பேசுனா நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். பஸ்ஸில் பார்த்தோம் போகிறாங்க, இவங்களுக்கு நமக்கு என்ன இருக்குது, I don't care அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம், நம்ம வேலையை பார்ப்போம். ஆனால் நம்மளோடையே இருந்து நம்மளோடையே பயணித்து நம்மளோடையே வாராங்க இல்லை, அவங்க இந்த மாதிரி வலியை கொடுக்கும்போது நமக்கு எவ்வளோ மனசுக்கு வேதனையாக இருக்குது இல்லைங்களா? அதனால தயவு செய்து யார் மனசையும் யாரும் நோகடிக்காமல் நம்ம இருக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்க மனசை நோகடிச்சோம்னா அடுத்து நம்ம ம மனசை நோகடிக்கிறதுக்கு கடவுள் பின்னாடி ஆட்களை வர வச்சுக்கிட்டே இருப்பார். அது என்னைக்காவது ஒரு நாள் வந்து மொத்தமாக அடிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பார் கடவுள். ஏன்னா கடவுளுக்கு எல்லாமே தெரியுங்க, நமக்கு தான் தெரியாது. யார் யார் எப்படி என்னங்கிறது நமக்கு தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். அவரு எழுதி வச்சுக்கிட்டே இருப்பார். நீ இன்னைக்கு இவங்க மனசை நீ இவ்வளோ நோகடிச்சியா, இவ்வளோ பேசுனியா, இப்படி நீ நடந்துக்கிட்டியா, உனக்கு அடுத்து நான் வைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார், வைப்பார், ஒரே நாளில் அடி வைப்பார். அதனால யார் மனசையும் யாருக்கும் நோகடிக்காதீங்க. நம்மளோட எல்லாரும் ரொம்ப ஒரு மட்டம் தட்டி பேசாதீங்க. நம்மளோட இவங்கெல்லாம் என்ன, காசு இருந்தா இன்னைக்கு உன் வீட்டுக்கு நான் வருவேன், காசு இல்லையா யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு உண்மையான உறவுகளே கிடையாதுங்க. என்னை கேட்டால் அப்படிதான் நான் சொல்லுவேன், சரியா? காசுக்கு மரியாதை கொடுக்குறவங்க உண்மையான உறவுகள் கிடையாது. அவங்கெல்லாம் நான் சொல் அதாவது நரகத்துல ந நரகல்ல க காசு கிடந்தா கூட கழுவிட்டு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி புத்தி உள்ளவங்க தான். ஏன்னா காசுக்காக பழகுறவங்க நரகல்ல பணம் கிடந்தாலும் கழுவிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்குவாங்க. என்னை கேட்டால் நான் அப்படிதான் சொல்லுவேன். அந்த மாதிரி மனுஷருங்களை அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுதான் உண்மை. அதாவது மனசை நோக்கடிக்க கூடாது. ஒருத்தவங்க தாழ்ந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க தாழ்ந்து போகலை. அவங்களும் அவங்க அவங்கள மாதிரி நம்மளும் பேசிட்டா அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம போயிருங்கிறதுக்காக தான் அவங்க அமைதியா போறதுக்கு காரணமே அது ஒண்ணுதான். அதனால நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் அவங்க அமைதியா போறாங்க, நம்ம மேல பயம், நம்ம காசு பணம் வச்சிருக்கோங்கிற அந்த ஒரு பயத்துல.
எந்த பயம் மயிரும் கிடையாது. அந்த பயத்தில் மட்டும் யாருமே போக மாட்டாங்க. நீங்களும் அவங்களும் ஒன்றாயிருவீங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க அமைதியாக போகிறது. அதனால அமைதியாக போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள ரொம்ப தாழ்த்தி யாருமே பேசிடக்கூடாதுங்க. அவங்கக்கிட்ட இருக்கும், அவங்கக்கிட்ட பணங்காசு தான் இருக்குது, அவங்கக்கிட்ட இருக்கும் திறமைகள் திறமைகள் நிறையா இருக்கும், தைரியம் நிறையா இருக்கும், எல்லாத்துலேயும் ஒசந்தவங்களாக இருப்பாங்க. குணத்தில் சரி, மனசில் சரி, தைரியத்தில் சரி, அந்த மாதிரி. ஆனால் அது ஒன்று கூட அவங்கக்கிட்ட இருக்காது. ஆனால் காசு பணம் ஒன்று இருக்கும் அவங்கக்கிட்ட. மற்ற நான் சொல்கிற எந்த குணமும் அவங்கக்கிட்ட இருக்காது. அதான் நீங்கள், அதான் நாங்கள், அப்படி தான் போயிடணும். அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த காசு பணத்தை பெருசாக நினைக்கிறவங்களா அப்படி தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவு இதுதான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய பதிவு எப்படி இருந்துச்சுங்கிறது. நம்பிக்கை துரோகங்கிறது யாருக்கும் பண்ணக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் உதவி செய்யணும். உதவி செய்ய முடியலையா விலகி அமைதியாக போயிடணும். அவங்கள தாழ்த்தியோ அவங்கள மட்டம் தட்டியோ அவங்கள பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. இதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்களுக்கு நீங்கள் இவ்வளோ செஞ்சீங்கன்னா கர்மாவை சம்பாதிக்கிறது அர்த்தம். சரியா? அதனால் யாரையும் தாழ்த்தி பேசாதீங்க, யார்கிட்டையும் மட்டம் தட்டி பேசாதீங்க. முடிஞ்சால் அன்பா இருங்க, இல்லையா உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.